Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. ஐம்பது நாள் ஐம்பது டிப்ஸில் இன்றைக்கி முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு மூணு டிப்ஸுங்க. ஒரே பழைய சாவிக்குள்ள டிப்ஸை தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் நிறைய பழைய சாவிகள் கிடக்கும். பூட்டுக்கு இல்லாமல் இருக்கும், இல்லாட்டி சரியில்லாமல் இருக்கும். இந்த சாவியெல்லாம் தூர போடாமல் நமக்கு யூஸ்ஃபுல்லாக அதை எப்படி வைக்கலாங்கிறதுக்கு டிப்ஸ் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதில் நம்ம புக்ஸ் வாசிக்கும் இல்லையா, இந்த வா வாசிக்கிறதுக்கு ஏதாவது புக் மார்க் வைக்கணும். ஒன்றும் இல்லைன்னா ஏதாவது ஒரு பழைய சாவியை இப்படி வச்சுட்டு மூடிட்டிங்கன்னா போதும், அழகான புக் மார்க்காக இருக்கும். டக்குன்னு நமக்கு ஹேண்டியாகவும் இருக்கும். அது ஈஸியாகிடுது. சிலதில் இந்த ரிங் இருக்கும், அதோடு இருந்தால் இன்னும் கூட நமக்கு ஈஸி. டக்குன்னு அதை பிடிச்சிட்டே நீங்கள் திருப்பிடலாம். அடுத்த டிப்பு, நமக்கு இந்த மாதிரி செல்லோ டேப்பில் இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டாலும் போதும், டக்குன்னு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்பு, இந்த மாதிரி பார்சல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம க கத்திரிக்கோலெல்லாம் தேடிட்டு இருக்க வேண்டாம். இதை வச்சுட்டு இப்படி பண்ணாலே போதும், உங்களுக்கு ப இந்த டேப் உள்ளது ஓப்பன் ஆயிரும். ஈஸியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.